அழகா இருக்காங்க, அசிங்கமா இருக்காங்க, பணக்காரனா இருக்கான், ஏழையா இருக்கான், பெயரு புகழு எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வந்தாதான் ஆத்மான்ற உணர முடியும். சரிங்களா? ஸோ இந்த காலகட்டத்துல நமக்கு பாபா வைக்கக்கூடிய டெஸ்ட் ரொம்ப அழகா இருக்கும். If you want to go 108 அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நீங்க போகணும்னு ஆசைப்பட்டுட்டீங்க, முயற்சி ஈடுபட்டுட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள் வரும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்களை விட்டு போவாங்க, இல்லை உங்களுக்கு ஆப்போசிட்டா நடக்கும், நேச்சர், இந்த மாதிரி பல விதமான சோதனைகள் வரும். But you have to understand இது ஒரு சோதனை அப்படிங்கிறது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க ஆத்மாவாகிய நீங்க இந்த ஒரு ஜென்மத்தை தியாகம் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு பெயர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அதே டைம்ல அவமானமும் கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, திடீர்னு பேசாம போவாங்க. உங்களோட ஃப்ரெண்டு உங்களை எனிமியா மாறுவாங்க. உங்க அம்மா அப்பா உங்களுக்கு அகைன்ஸ்டா இருப்பாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் விட்டுட்டு போவாங்க. சரிங்களா? ஸோ என்ன வேணாலும் நடக்கும். Situations will change often often often. Nature மூலியமா டெஸ்ட் வரும், ஈவில் சோல் மூலியமா டெஸ்ட் வரும், மனசு மூலியமா மாயா வரும், உடல் மூலியமா மாயா வரும், உறவுகள் மூலியமா மாயா வரும். உங்ககிட்ட இருக்கிறது எல்லாமே உங்களை விட்டு போற மாதிரி இருக்கும். திடீர்னு பார்த்தா வரும், திடீர்னு யாரோ ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். அதுல வந்து ஆக்சுவலா வந்து ஆத்மா வந்து கொஞ்சம் யோகா பண்ணிட்டு விட்டுடுச்சுன்னா இவ்வளோ தண்டனையும் அனுபவிக்கும். ஆனா நீங்க எப்போ வந்து பாபாவோட சேவைக்காக உங்களையே நீங்க அர்ப்பணம் செய்றீங்களோ, இதெல்லாம் உங்களை சுச்சுவேஷன்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்தா கூட அது ஒரு எஸ்கலேட்டர் மாதிரி மேல வரைக்கும் வரும். ஆனா பாதியிலே உங்களுக்கு சாதகமா டேர்ன் ஆயிடும். சரியா? இங்க பாருங்கப்பா, நான் ஆத்மாவாகிய நான் இப்ப உங்ககிட்ட என்ன சொல்றேன்னா, இவ்வளோ சுச்சுவேஷன், இவ்வளோ டெஸ்ட் பேப்பர் பாபா கண்டிப்பா வைப்பாரு. ஆனா நீங்க தூய்மையா பரம பவித்திரமா மனதின் உடல் மூலியமா தூய்மையா இருந்துட்டீங்க அப்படின்னா என்ன ஆகும்னா, இதே டெஸ்ட் பேப்பர் வரும், ஆனா எஸ்கலேட்டர் பாதி வரைக்கும் தான் வரும், மீதி உங்களுக்கு சாதகமா திரும்பிடும். அதாவது உங்களுக்கு இந்த பிரச்சனை எல்லாம் எப்படி தெரியும்னா, ஒரு பிரச்சனை உங்களுக்கு நோக்கி வருது, கண்ணுல குத்தத்துக்காக தான் வருது. ஆனா கண்ணு கிட்ட வர வரைக்கும் குத்துற மாதிரிதான் இருக்கும். ஆனா கண்ணுல குத்தும் போது அது பூவா மாறிடும். அது எப்போனா உங்களை நீங்க பாபாவோட சேவையில அர்ப்பணம் செய்யணும், உங்க மனச பாபாவோட சேவையில ஈடுபடுத்தணும். ஆத்மாவாகிய நீங்க சும்மா இருக்கக்கூடாது, தூய்மையா இருக்கணும். தூய்மையா இருந்தா மட்டும் போதாது, அது எனர்ஜியை கன்வெர்ட் பண்ணணும். ஸோ அவருக்கு பிடிச்ச மாதிரி நீங்க நடந்துக்கணும். அப்போ அந்த டைம்ல பாபா டெஸ்ட் வைக்கும் பொழுது அதுல பாஸ் ஆகணும். இவ்வளவும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா கர்மான்னு உங்களை சோதிக்க வரும் பாருங்களேன், அந்த போலீஸ்காரன் உங்களை அரெஸ்ட் பண்ண வருவான். அந்த டைம்ல பாபா வந்து வாதாடி உங்களுக்காக ஜாமீன் எடுத்து உங்களை சேவ் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரி தான் பாபா ஹெல்ப் பண்ணுவாரு. ஸ்ரீமத் அப்படிங்கிற அந்த கோர்ட்ல நடந்தீங்கன்னா மட்டும்தான் பாபா ஹெல்ப் பண்ணுவாரு. இல்லைன்னா நீங்க பாபா பொறுத்த வரைக்கும் ஆஃப்டர் ஆல் ஒரு பக்தன் தான்.
சரிங்களா? சோ கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம், பாபா எனக்கு உதவி பண்ண மாட்டேங்கிறாரு, கடவுள் என்ன கண்டுக்க மாட்டேங்கிறாரு, நான் பிரம்மகுமாரியா இருந்து என்னங்க பிரயோஜனம், என் லைஃப்ல எந்த ஒரு நல்லதுமே நடக்கலை. ஏன் அப்படின்னா பாபா குழந்தையே இருந்தா மட்டும் போதாது, அவருக்கு பிடித்த மாதிரி நம்ம நடந்துக்கணும். சோ அப்பேற்பட்ட குழந்தைங்களுக்கு தான் ஜாமீன் வாதாடுவாரு பரமாத்மா. அதாவது உங்களை வெறுப்பேத்துற மாதிரியே ஒரு சில சுச்சுவேஷன் நடக்கும். அதாவது அவங்க உங்களை வெறுப்பேத்தணுங்கிற நோக்கத்துல உங்களை வெறுப்பேத்த மாட்டாங்க. ஆனா உங்க மனசை கிரியேட் பண்ணக்கூடிய அந்த பிம்பம் வந்து உங்களை டார்ச்சர் பண்ணும். அதாவது எப்படின்னா, இந்த ஃபர்ஸ்ட் விகாரம் வந்து நம்ம சயின்ஸ்ல பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த குமார் குமாரி, கல்யாணம் ஆனவங்க ஆகாதவங்க எல்லாருக்குமே இந்த ஃபர்ஸ்ட் விகாரத்துல 100% தெரியும். Because ஆத்மாவாகிய நம்ம எப்பொழுதுமே இதுலதான் மூழ்கி இருந்தோம் 63 பிறவியா. அப்போ ஒரு குமாரிக்கு இதை பத்தி தெரியாது, ஒரு குமாரிக்கு இதை பத்தி தெரியாதுலாம் கிடையவே கிடையாது. நம்ம மனசு மூலியமா அதிகமான எண்ணங்கள் வரும். ஆனா அது எக்ஸிகியூஷன்ஸ் வந்து எப்படி இருக்கும், ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு கல்யாணம் ஆனவங்க நம்ம கிட்ட சொன்னதை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சோ ஒரு யுகலுக்கு குமார் குமாரிக்கும் ஃபர்ஸ்ட் மாயோட டீட்டெயிலான விஷயம் தெரியாது. பட் கல்யாணம் ஆனவங்க கிட்ட கேட்டுதான் நானே இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டேன். அதுல ஒண்ணுமே இல்ல. அதே மாதிரிதான் உங்களை சுத்தி ஒரு சுச்சுவேஷன் நடக்குது, அது ஒண்ணுமே கிடையாது. ஆனா மாயாவோட பிம்பம் பாத்தீங்கன்னா அதிகமா இருக்கும். ஏ ஏதோ இருக்கு, ஏ ஏதோ இருக்கு, ஏ ஏதோ இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் நம்ம மார்க்கெட்டை மாற்ற ஒரே காரணம் அந்த அட்ராக்ஷன் தான். அது கோபமாகட்டும், பழி வாங்குறதாகட்டும், போட்டியாகட்டும், பொறாமையாகட்டும், காமமாகட்டும், எல்லாத்துலயும் ஒரு ஈர்ப்பு இருக்கு. சரிங்களா? ஒருத்தன் திட்டுனா அதுல ஒரு ஈர்ப்பு வந்து நீங்க திட்டுறீங்க. ஒரு பேராசையில ஒரு ஈர்ப்பு இருக்கு, ஒரு காமத்துல ஒரு ஈர்ப்பு இருக்கு, ஒரு பழி வாங்குறது ஒரு ஈர்ப்பு இருக்கு. இந்த ஈர்ப்புக்கு நீங்க அடிமையாகி அந்த காரியத்தை பண்ணிட்டீங்கன்னா அதோட பின் விளைவுகள், அதோட தண்டனைகள் பயங்கரமா இருக்கும். ஆனா மகாரதி குழந்தைங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த ஈர்ப்பையும் தாண்டி பரமாத்மாவோட அன்புல மூழ்கி இருக்கும் போது அந்த ஈர்ப்பு அது பெரிய விஷயமா தெரியாது. அந்த ஈர்ப்பை கட் பண்ணக்கூடிய கத்தி புத்தி வந்து ஆயுதமா உங்களுக்கு மாறிடும். அதுக்கு பரமாத்மாவோட சக்தி தேவை, பரமாத்மாவுடைய அன்பு தேவை. பரமாத்மா கிட்ட அன்பா இருந்தா மட்டும் போதாது, பரமாத்மா கிட்ட நான் இருக்கேன் அப்படிங்கிற அந்த உணர்தல் இருக்கணும். இதெல்லாம் ஆத்மா கிட்ட இருக்கும் பொழுதுதான் புத்தி அப்படிங்கிற அந்த கடாயுதத்தை வச்சு மாய விரட்ட முடியும். ஏன்னா அது அந்த அளவுக்கு ஃபோர்ஸா ஈர்ப்பா அட்ராக்ஷனா வரச்ச ஆத்மா பலவீனம் ஆயிடுது. 95% தோத்துறாங்க. அந்த 5% தான் 108 மணிமாலை. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அந்த ஈர்ப்பை விட பெரிய ஈர்ப்புல இருக்கணும். இப்போ எனக்கு வந்து ஒரு சின்ன பூ வேணுமா, இல்ல எனக்கு ஒரு கார்டன் வேணுமா, அந்த மாதிரி அந்த சின்ன பூ தான் மாயோட அட்ராக்ஷன். உங்களுக்கு கார்டன்லயே நீங்க வாழ்றீங்கன்னா அதை பார்த்து மயங்க மாட்டீங்க. அதுக்கு ஏ பாபா, அந்த ஒரு ஹிந்தி வார்த்தை எனக்கு தெரியாது, எனக்கு ஒரே பாபா மட்டும்தான், ஒரே ரசனை மட்டும்தான் அப்படிங்கிற அந்த ரசனையில ஆத்மா இருக்கும் பொழுது அவ்வளவு ஒரு ஈர்ப்ப தும்சம் பண்ணிட்டு யானை எப்படி எறும்ப மிதிக்குதோ அந்த மாதிரி மகாரதிகள் போயிடுவாங்க.
இல்ல அப்படின்னா ஆடு மாதிரி மே மேனு கத்தணும். சோ ஆத்மாவாகிய நம்ம பாபாவோட குடை நிழல்ல இருக்கும் பொழுது கண்டிப்பா கண்டிப்பா மாயாவோட ஈர்ப்பு பெருசாவே தெரியாது. ஓகேங்களா? சோ மாயா ஒரு விஷயம் சொல்லுது, நீங்க அதை பண்றீங்க. அப்படி இல்லாம மாயா ஒரு விஷயம் சொன்னாலும் நீங்க அதை பண்ணாம இருக்கிறதுக்கு தைரியம் வேணும். சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? ஒவ்வொரு பாபா குழந்தைங்களுக்கும் இதுல ஏகப்பட்ட அனுபவம் இருக்கு, இன்க்ளூடிங் சரண்டர் சிஸ்டர். சோ அவங்கள பாக்குறது, இவங்கள தாச தாசியா கூட அந்த ஆத்மா இருக்கும். ஆனா இப்போ அது பெரிய ஸ்டேஜ்ல இருக்கும் அந்த ஆத்மா. பாபா குழந்தைங்களை தான் சொல்றேன். அதை பார்த்து நீங்க மயங்குவீங்க. யாருக்கு தெரியும்? ஒரு ஆத்மா ரொம்ப சாதாரணமா இருக்கும், அவங்கதான் 108, அவங்கள பார்த்து நீங்க மயங்க மாட்டீங்க. சோ எந்த ஒரு மயக்க நிலையுமே உங்களை அழிவுக்கு தான் இழுத்துட்டு போகும் ஒழிஞ்சு மயக்கம் கொடுக்காத நிலை தான் உண்மையான நிலை. ஏன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து பெண்கள், ரொம்ப ஜிம்முக்கு போற ஆண்கள்லாம் அட்ராக்ஷனா தெரிவாங்க. ஆனா அவங்க கிட்டதான் மோசமான குணங்கள் இருக்கும். கரெக்டா? அதே மாதிரி பாபா கிட்ட ஏன் அட்ராக்ஷன் இல்லை? அவர்கிட்ட நல்ல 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 சக்திகள் இருக்கு, அன்பு எல்லாமே இருக்கு. ஆனா பாபாவோட வீட்லயும் பாபா மேல அட்ராக்ஷன் இல்ல. ஆனா வெளியில இருந்து பாக்க, ஆனா நமக்கு சுவச்சக்கு அப்புறம் தானே தெரியுது பாபா மேல அட்ராக்ஷன் இருக்கு அதிகமா, பாபாவோட வீட்டுல ஒரு வைப் இருக்கு, வெளி உலகம் சக்கன்னு சொல்லிட்டு. மாயா அப்படிங்கிறது பொய், அது ஒரு பிம்பம். அந்த பிம்பத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு அறிவு வேணும். He is the magic man, he is the black magic man. அந்த பிளாக் மேஜிக் மேனை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அறிவு வேணும். அந்த அறிவு மட்டும் உங்களுக்கு வந்துடுச்சு, அதுதான் திவ்ய புத்தி. அது மட்டும் உங்களுக்கு வந்துச்சுன்னா தும்சம் பண்ணிட்டு போயிடலாம். ஆனா இது நான் சொல்ற மாதிரி கயிறுல நடக்கக்கூடிய பாதை மாதிரி தான். மேல ஒரு பிரிட்ஜ் இருக்கு, கலியுகம், அந்த பிரிட்ஜுக்கு போகணும். சத்தியுகம், சொர்க்கம், ஃபரிஷ்தா உலகம். நடுவுல ஒரு கயிறு இருக்கு, வெள்ளை கயிறு இருக்கு, அதுல நம்ம நடக்கிற மாதிரி. கொஞ்சம் மிஸ் ஆனா நம்ம விழுந்துருவோம். சாதாரண விஷயம் கிடையாது. இது லவ்ஃபுல்லா இருந்தா மட்டும் போதும், அது லாஃபுல்லா இருக்கணும். அதனாலதான் இப்போ நான் அந்த மாதிரி பேசிட்டு இருக்கேன். ஓகே, சோ நம்ம எல்லாரும் மாயாவை வெற்றி அடையணும். சோ இந்த பேச்சுல ஒரு கம்பீரம் தெரியுது நான் நினைக்கிறேன். எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. சோ இந்த மாதிரி கூட சம்டைம்ஸ் நம்ம பேசலாம். நம்ம வந்து ஆர்ஜே மாதிரி பேசுறேன்னு வாங்க. சில பேர் என்ன சிஸ்டர் இப்படி பேச, கான்செப்ட் அது இல்ல, ஒரே மாதிரி பேசினா நமக்கு போர் அடிக்குது இல்ல. ஆனா சும்மா ட்ரை பண்ண எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆர்ஜே மாதிரி பேசுறேன்னா இல்ல தேவி மாதிரி பேசுறேன்னா காளி மாதிரி பேசுறேன்னா முக்கியம் கிடையாது. நான் பேசக்கூடிய பாயிண்ட் உங்களுக்கு உதவிகரமா இருக்கா, நான் ஆத்மா நான் உணர்ந்து பேசுறேன், அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு ஃபீல் ஆகுதான் முக்கியம். பேச்சு முக்கியம் கிடையாது, வைப்ரேஷன் தான் முக்கியம். சரிங்களா? ஸோ எனக்கு என்ன தெரியல, எனக்கு ரொம்ப ஒரு ஆவேசம் வந்துருச்சு. ஒரு சில முரளி நான் படிச்சு எனக்கு கொஞ்சம் வைபு வந்துடுச்சு. ஸோ அதனால கொஞ்சம் புது விதமா ட்ரை பண்ணேன். ஓகே, ஓம் சாந்தி. Thank you Baba. Om Shanti.